இன்றைய மன்னா. அன்பும் விசுவாசமும் சேர்ந்து செல்கின்றன. வேத வசனங்கள். கலாத்தியர் 5:6. அன்பின் மூலம் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். எபேசியர் 6:23. பிதாவாகிய தேவன் மற்றும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து சகோதரர்களுக்கு சமாதானமும் விசுவாசத்துடன் கூடிய அன்பும் உண்டாவதாக. ஊழியத்தின் வார்த்தைகள். உங்கள் விசுவாசம் அன்பின் மூலம் செயல்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? சுவிசேஷத்தை கேட்டு மனந்திரும்பி கர்த்தராகிய இயேசுவை பாராட்டி அவர் முற்றிலும் அன்பானவர் என்று உணரும் ஒரு நபர் பலமான விசுவாசத்தை கொண்டிருப்பார். இந்த விசுவாசம் கர்த்தர் மீது அவர் கொண்ட அன்பின் மூலம் செயல்படுகிறது. நாம் கர்த்தரை எவ்வளவு அதிகமாக நேசிக்கிறோமோ அந்தளவுக்கு அவர் மீது நம்முடைய விசுவாசம் பலப்படும். கலாத்தியரில் பவுலின் கருத்து இதுதான். எபேசியர் புத்தகம் விசுவாசத்தை அல்ல, அன்பை வலியுறுத்துகிறது. எபேசியரில் பவுலின் கரிசனை இரட்சிப்பு அல்ல, ஆனால் தொடர்ச்சி மற்றும் ஐக்கியம். இதற்கு விசுவாசத்துடன் கூடிய அன்பு தேவை. நாம் சந்தேகங்களையும் கேள்விகளையும் ஏற்றுக்கொள்வதனால் நம்முடைய விசுவாசம் பலவீனமடைந்தால், கர்த்தரை நேசிப்பது கடினமாக இருப்பதை கண்டுபிடிப்போம். எப்போதெல்லாம் விசுவாசம் பாதிப்படைகிறதோ அப்போதெல்லாம் அன்பும் பாதிக்கப்பட்டுவிடும். கர்த்தரை நேசிப்பதன் மூலம் அவருடன் தொடர்ந்து ஐக்கியப்படுவதற்கு நமக்கு ஒரு பலமான விசுவாசம் தேவை. எனவே அன்பின் மூலம் செயல்படும் விசுவாசம் மற்றும் விசுவாசத்துடன் கூடிய அன்பு இரண்டும் நமக்கு தேவை. அன்பு தேவனிடமிருந்து வந்தது என்பதை நாம் சுட்டிக்காட்டினோம். இதன் அர்த்தமானது அன்பு தேவனின் பக்கம். மாறாக விசுவாசம் நம் பக்கத்தில் உள்ளது. எனவே விசுவாசத்துடன் அன்பு என்ற சொற்றொடர் தேவனுக்கும் நமக்கும், நமக்கும் தேவனுக்கும் இடையிலான போக்குவரத்தை குறிக்கிறது. அன்பு தேவனிடமிருந்து நமக்கும், விசுவாசம் நம்மிடமிருந்து தேவனுக்கும் உள்ளது. தேவன் நமக்கு அன்பை கொடுக்கிறார், நாம் விசுவாசத்துடன் பதிலளிக்கிறோம். இது அன்புக்கும் விசுவாசத்துக்கும் இடையிலான போக்குவரத்து. இந்த போக்குவரத்தின் மூலம் சமாதானம் நம் பங்காகிறது. தேவனின் அன்பு நம்மிடம் வருவதாலும் நம் விசுவாசம் அவரிடம் செல்வதாலும் நாம் சமாதானத்தில் காத்துக்கொள்ளப்படுகிறோம்.